மதுரையில் இதுவரை இல்லாத அளவிற்கு நடப்பு ஆண்டு சித்திரை திருவிழா சிறப்பாக நடத்தப்படும் என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சித்திரை திருவிழாவிற்காக வைகை ஆற்றில் விரைவில் தண்ணீர் திறக்கப்படும் என கூறினார். மேலும் மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம் மற்றும் கள்ளழகர் திருவிழாவின் போது விஐபிகளுக்கு ஸ்கேன் செய்யும் வகையிலான அடையாள அனுமதி அட்டை வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
எப்பயும் போல செய்ய வேண்டிய பணியை விட இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செய்யணும். ஏன்னா நிறைய பாலம் வேலை, நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்துட்டு இருக்கு. அதற்கு ஏற்ப சென்ற ஆண்டை விட கூடுதல் கவனம் செலுத்தி கூடுதல் திட்டங்களை வகுத்து கோயில்களுக்குள் புது இ பாஸ், RFID pass, புது QR code management எல்லாம் போடுறோம். அதே போல் கோயிலுக்கு வெளியே மாண்பு அமைச்சரும் நானும் எங்களுக்கு இருக்கிற அனுபவத்திலும் எங்களுக்கு போன ஆண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததில் எதெல்லாம் திருத்தினா சிறப்பாக இருக்கும், இல்லை சிறப்பித்தால் இன்னும் நல்ல விளைவு கிடைக்கும் என்ற அடிப்படையில் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம்.
தண்ணீர் திறந்து விடுறதுக்கான.
அதான் சார் புதுசாக கேட்குறீங்க. ஒரு ஒரு வருஷமும் தண்ணி எந்த அளவுக்கு திறந்து விடணும் திட்டமிட்டு முழங்காலுக்கு தாண்டாத அளவுக்கு திறந்து விடணும்.